மக்களை வதைத்த அரசாங்கமா? கொசு கடியால் மக்கள் எல்லாம், மக்கள் எல்லாம் ஆத்திரம் கொண்டு நிற்கின்றார்கள். தொழில்கள் எல்லாம் இயங்கவில்லை, விவசாயமும் செய்ய இயலவில்லை, வியாபாரம் நடத்த முடியவில்லை. கல்வி கூடங்கள் யாவையும் கலங்கி நிற்கிறது மின்வெட்டால். கல்வி கூடங்கள் யாவையும் கலங்கி நிற்கிறது மின்வெட்டால். தொழில் கூடங்கள் யாவையும் தோய்ந்து கிடக்கிறது மின்வெட்டால். தொழில் கூடங்கள் யாவையுமே தோய்ந்து கிடக்கிறது மின்வெட்டால். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பாமகவின் ஆர்ப்பாட்டம். மின் வெட்டை கண்டித்து பாமகவின் ஆர்ப்பாட்டம். மக்கள் காவலர் தலைமையிலே மக்கள் நல ஆர்ப்பாட்டம். மக்கள் காவலர் தலைமையிலே மின்வெட்டை ரத்து செய், ரத்து செய், மின் வெட்டை ரத்து செய். லாபம் பார்க்கிறாய் மதுவாலே, லாபம் பார்க்கிறாய் மதுவாலே, மக்களை பார்க்க வேண்டாமா? மக்களை பார்க்க வேண்டாமா? என்ன இவங்க சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்க? காங்கிரஸ் சோசலிசம் இனிக்காது, காகிதப்பு மணக்காது என்று ஆட்சிக்கு வந்தவர்கள் திராவிட கட்சிகள். அவர்கள் கையிலே மாறி மாறி 40 ஆண்டு காலமாக நாம் ஓட்டினை போட்டு அவர்களை ஆட்சி அதிகாரத்திற்கு அனுப்பி இருக்கின்றோம். 40 ஆண்டுகளாக புரட்டி புரட்டி போட்டு புரட்சிகளை செய்தவன் என்று வாயளவிலே வாய் சவடால் பேசுகிறதே தவிர திராவிட கட்சிகள் அவர்கள் செய்த சாதனைகள் என்ன என்பதை சிந்தித்து பார்க்கின்ற பொழுது தன் மக்கள், தன் குடும்பம், தன் கட்சியிலே உள்ள முக்கியஸ்தர்கள் வாழ்வதற்கு வழிவகுத்துக் கொண்டதே தவிர மக்கள் நலப்பணியிலே இரண்டாவது கட்டமாக மூன்றாவது கட்டமாக ஈடுபட்டு தான் செய்கின்ற தவறை மறைப்பதற்கு ஒரு சலுகைகளை அறிவிக்கின்றார்களே தவிர தவறுக்கு மேல் தவறு செய்து இந்த தமிழ்நாட்டை சுரண்டி கொழுத்துக் கொண்டிருக்கின்ற திராவிட கட்சிகள்.